மூன்றாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, உங்களின் Tamil பாட புத்தகத்தில் பாடத்தலைப்பு Noolagam. தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட உங்களின் ஆதரவு தேவைப்படுகிறது. சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Noolagam என்பது நூல்கள் நிறைய இருக்கக்கூடிய இடம், புத்தகங்கள் நிறைய இருக்கக்கூடிய நிலையம். அதை தான் நாம Noolagam என்று நாம் சொல்கிறோம். இப்பொழுது பாடத்தை படிப்போம், வினாக்களுக்கு பின்னர் விடையளிப்போம். மாமா மாமா அழைத்தபடி தேனருவி வீட்டிற்குள் வந்தாள். தேனருவியினுடைய மாமா கேட்கிறார், என்னம்மா தேனருவி, ஏன் இப்படி ஓடி வருகிறாய்? தேனருவி பதில் கூறுகிறாள், நான் வழக்கமாக பள்ளிக்கூடம் போகும் வழியில் உள்ள ஒரு கட்டடத்தை தோரணம் கட்டி அழகுபடுத்தி இருந்தார்கள். அதில் Noolagam என்று எழுதியிருக்கு. அப்படின்னா என்ன மாமா என்று கேட்கிறாள். அதற்கு தேனருவியினுடைய மாமா கூறுகிறார், அதுவா, நிறைய நூல்களை வரிசையாக அடுக்கி வைத்திருக்கும் இடம்தான் Noolagam. அது ஒரு பொது இடம். அங்கு அனைவரும் வந்து புத்தகம் படிப்பாங்க. இன்று ஆகஸ்ட் பன்னிரண்டு நூலக தினம். அதை கொண்டாடுவதற்காக நூலகத்தை அழகுபடுத்தி இருப்பார்கள் என்று கூறுகிறார். தேனருவி கேட்கிறாள், அப்படியா, நாமும் போகலாமா என்று தேனருவி அவளுடைய மாமாவிடம் கேட்கிறார். மாமா சொல்கிறார், சரி தேனருவி, வா போகலாம் என்று அழைக்கிறார். தேனருவி, நூலகத்தை பற்றி எனக்கு விளக்கமாக சொல்லுங்க மாமா என்கிறாள். சொல்கிறேன் கேள். நூல் கூட்டல் அகம் Noolagam. நூலகத்தை நூல் நிலையம், புத்தகச்சாலை என்றும் கூறலாம் என்று தேனருவியினுடைய மாமா பதிலுரைக்கிறார். தேனருவி கேட்கிறாள், மாமா, இங்கு என்னென்ன நூல்கள் இருக்கும்? அதற்கு தேனருவியின் மாமா பதில் கூறுகிறார், உங்களை போன்ற குழந்தைகளுக்கு தனிப்பிரிவே இருக்கிறது. அங்கு நிறைய புத்தகங்கள் உள்ளன. குழந்தை பாடல் நூல்கள், படக்கதைகள், கதை புத்தகங்கள், விளையாட்டு நூல்கள், புதிர் நூல்கள், ஓவியம், படைப்புக்கான நூல்கள் போன்ற நூல்கள் அங்கே இருக்கின்றன. அது மட்டுமல்ல, பெரியவர்களுக்கு பல்வேறு துறை சார்ந்த நூல்களும் இருக்கின்றன. நூல்கள் மட்டுமின்றி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் ஆகியவையும் இடம்பெற்றிருக்கும் என்று தேனருவியினுடைய மாமா கூறுகிறார்.
தேனருவி மீண்டும் கேட்கிறாள், அடேங்கப்பா, நூலகத்தில் இவ்வளவு வகை நூல்களா? அது சரி மாமா, நூலகத்தினால் நமக்கு என்ன பயன்? அதற்கு அவளுடைய மாமா பதில் கூறுகிறார், உம் என் செல்லக்குட்டி கேட்டால் சொல்லாமல் இருப்பேனா? இங்கு வந்து நமக்கு தேவையான அல்லது பிடித்த நூல்களை எடுத்து படிக்கலாம். நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்தால் நூல்களை வீட்டிற்கே கொண்டு சென்று படிக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட நாளில் புத்தகங்களை திருப்பி அளித்து விட வேண்டும் என்று கூறுகிறார். தேனருவி கேட்கிறாள், மாமா, நூலகம் பற்றி நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டேன். அதற்கு தேனருவியினுடைய மாமா, நூலகத்தில் உள்ள வாசகர் வட்டம் மூலமாக நூலக தினத்தன்று குழந்தைகளுக்கான போட்டிகள் அனைத்து நூலகங்களிலும் நடத்தப்படுகின்றன. போட்டிகளில் கலந்து கொள்வோருக்காகவும் போட்டித் தேர்வினை எழுதுவோருக்காகவும் தனியே பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. புத்தகம் படிக்கும் பழக்கத்தினை அனைவரும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் கூறுகிறார். அதற்கு தேனருவி கூறுகிறாள், நன்றி மாமா, நான் நம் வீட்டில் ஒரு சிறிய நூலகம் அமைப்பேன். அதில் நிறைய நூல்களை சேகரித்து வைத்து படிப்பேன் என்று கூறுகிறாள். அதற்கு தேனருவியின் மாமா, ஆஹா, அருமை, நான் உனக்கு நூல்களை பரிசளிக்கிறேன் என்று கூறுகிறார். இந்த பாடத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி, நாம் இருக்கக்கூடிய வீட்டிற்கு அருகில் எங்கே பொது நூலகம் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அங்கே பெரியவர்களுடன் சென்று பார்வையிட்டு அந்த நூலகத்தில் உறுப்பினராக சேர்ந்து நூல்களை கொண்டு வந்து படிக்க வேண்டும் என்பதை நாம் இந்த சிறிய வயதிலேயே வழக்கமாக கொண்டால் வாழ்க்கையில் சிறந்த கல்வியாளராக வாய்ப்புகள் இருக்கிறது. அறிந்து கொள்வோம். படிப்புதான் ஒருவன் உயர வழி என்று கூறினார் பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். புத்தகங்கள் படிப்பதையே வழக்கமாக்குங்கள் என்று கூறினார் அப்துல் கலாம் அவர்கள். சிந்தித்து பேசலாமா? நூலகத்தில் நடந்து கொள்ளும் முறை, அது பற்றி முதலில் கலந்துரையாடுவோம். நூலகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நாம் நூலகத்திற்குள் அனைவரும் படித்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். சத்தம் போடக்கூடாது, சத்தம் போட்டு பேசக்கூடாது. அது படிப்பவர்களை தொந்தரவு செய்யும்.
புத்தகங்களை எடுத்து படிக்கிற பொழுது எடுத்த இடத்திலேயே புத்தகத்தை வைத்துவிட வேண்டும். புத்தகங்கள் கிழியாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். புத்தகத்தில் நாம் எதையும் எழுதக்கூடாது என்கிற நூலகத்தின் நடைமுறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உறுப்பினர் நூலகத்தில் உறுப்பினர் ஆகும் முறை. நூலகத்தில் உறுப்பினர் ஆக வேண்டுமானால் ஒவ்வொரு நூலகங்களிலும் அதற்கான படிவம் கொடுக்கிறார்கள். அந்த படிவத்தை வாங்கி கொண்டு வந்து அதை நிறைவு செய்து அந்த நூலகரிடம் நாம் ஒப்படைக்க வேண்டும். ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளியினுடைய நூலகம் எப்பொழுதும் பள்ளி வேலை நேரத்திலேயே பெரும்பாலும் இயங்கும். ஆகவே ஓய்வு பிரிவேலை வருகிற போது, உணவு இடைவேளை வருகிற போது பள்ளி நூலகத்தில் சென்று படிக்கலாம். புத்தகங்களையும் எடுத்து வந்து வீட்டிலேயும் படிக்கலாம். பொது நூலகங்களை பொறுத்தவரையில் அங்கே நாம் பெறக்கூடிய நூல்களை எந்த சேதமும் ஆகாமல் குறிப்பிட்ட நாட்களுக்குள் அதை படித்து முடித்து ஒப்படைக்க வேண்டும். அதில் எதுவும் எழுதுதல் கூடாது என்பதை நாம் நூலகத்திற்கான பொது செய்தியாக இப்பொழுது கலந்துரையாடி இருக்கிறோம். அடுத்து என் மேடை என் பேச்சு. இங்கே நான் படித்த புத்தகம், நான் படித்த புத்தகம், நீங்கள் என்ன புத்தகம் படித்திருக்கிறீர்களோ அது பற்றி இங்கே ஒரு மூன்று நான்கு வாக்கியங்கள் பேசலாம். எடுத்துக்காட்டாக, நான் சென்ற வாரம் பொது நூலகத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே இருந்த அம்புலி மாமா புத்தகத்தை நான் எடுத்து படித்தேன். அதிலே வேதாளம் என்று ஒரு கதை வருகிறது. அந்த கதை மிகவும் சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தது. அந்த கதையில் வரக்கூடிய வேதாளம் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி நடந்ததை கூறி அந்த நிகழ்ச்சியின் தொடர்பாக ஒரு கேள்வியை கேட்கும். அந்த கேள்விக்கு விக்ரமாதித்தன் சரியான பதில்களை கூற வேண்டும். அப்படி கூறாவிட்டால் தலை வெடித்து சிதறும் என்று அந்த வேதாளம் கூறும். ஒவ்வொரு முறையும் விக்ரமாதித்தன் சாமர்த்தியமாக புத்திசாலித்தனத்தோடு அந்த விடைகளை கூறும் விதம் சிறப்பாக இருக்கும். ஆகவே நான் படித்த புத்தகத்தில் அம்புலி மாமா புத்தகத்தை பற்றி இப்பொழுது கூறியிருக்கிறேன். நன்றி, வணக்கம். பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். வினாயன் ஒன்று, நூல் இச்சொல் உணர்த்தும் பொருள். நூல் என்கிற சொல்லுக்கான பொருள் கேட்கிறாங்க. புத்தகம், ஒட்டகம், கட்டகம், கோல் இதெல்லாம் கொடுத்திருக்காங்க. இதில் புத்தகம் என்பது சரியான விடை. வினாயன் இரண்டு, நூலகம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் அகம். இதுதான் சரியான விடை. வினாயன் மூன்று, புத்தகச்சாலை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது புத்தகம் கூட்டல் சாலை. அதுதான் சரியான விடை. வினாயன் நான்கு, அகம் இச்சொல்லின் எதிர்ச்சொல். அகம் என்கிற சொல்லின் எதிர்ச்சொல் புறம் என்பதுதான் சரியான விடை. வினாயன் ஐந்து, நாள் கூட்டல் இதழ்கள் இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நாளிதழ்கள் என்பது சரியான விடை. வினாக்களுக்கு விடையளிப்பேன் பகுதி. நூலகத்தின் வேறு பெயர்கள் யாவை? புத்தக நிலையம், புத்தகச்சாலை. நூலக தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி. வினாயன் மூன்று, நூலகத்தில் குழந்தைகளுக்கான சிறப்பு அம்சங்கள் என்னென்ன உள்ளன? நூலகத்தில் குழந்தைகளுக்கு தனிப்பிரிவே இருக்கிறது. அங்கு குழந்தை பாடல் நூல்கள், படக்கதைகள், கதை, விளையாட்டு, ஓவியம் போன்ற நூல்கள் உள்ளன. வினாயன் நான்கு, நீ நூலகத்திற்கு சென்று வந்ததை பற்றி எழுதுக. நான் என் தந்தையுடன் வீட்டிற்கு அருகிலுள்ள பொது நூலகம் ஒன்றிற்கு சென்று வந்தேன். நூலகத்தில் இருந்த அனைவரும் அமைதியுடன் படித்துக் கொண்டிருந்தனர். நூல்கள் நிலைப்பேழைகளில் வரிசையாக அடுக்கப்பட்டிருந்தன. நாளிதழ்கள், வார மாத இதழ்கள் தனியாக வைக்கப்பட்டிருந்தன. நூலகத்தில் நான் கண்ட ஒழுங்கு என்னை கவர்ந்தது. எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை உருவாக்குவோம். இங்கே முன்னும் பின்னுமாக எழுத்துக்களை போட்டிருக்கிறார்கள். கலந்து எழுத்துக்களை இங்கே அமைத்திருக்கிறார்கள். ஆகவே ஆகவே இந்த எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை நாம் உருவாக்க வேண்டும். இங்க டி ப அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை மாற்றி எழுதினா படி. இங்கே இதை பார்க்கிறோம். அது எழு சரியாக எழுதுகிற போது பள்ளி. இங்கே பார்க்கிறோம், சரியாக எழுதுகிற போது நூலகம். இங்கே பார்க்கிறோம், இது வந்து புத்தகம், இது வந்து குழந்தைகள். சொல்லுக்குள் சொல் கண்டுபிடித்து எழுதுவோம் பகுதி. இங்கே எடுத்துக்காட்டாக வரி குதிரை கொடுத்திருக்காங்க. வரி, குதிரை, குதி, திரை, வரை என்றெல்லாம் அங்கே கொடுத்திருக்கிறார்கள்.
இங்கே பார்க்கிறோம். திருநெல்வேலி திரு நெல்வேலி, கடிகாரம் கடி காரம், பனிப்புயல் பனி புயல், பாய்மரக் கப்பல் பாய் மரம் கப்பல் என்று இதை எழுதலாம். செயல் திட்டம் ஒன்று கொடுத்திருக்காங்க. அருகில் உள்ள நூலகத்திற்கு சென்று பிடித்த நூலை படித்து வந்து வகுப்பறையில் பகிர்க. அதை நீங்கள் செய்து பார்க்கலாம். சொல்லுக்கு சொல் கூறுவோமா? குழந்தைகள் வட்டமாக நிற்க வேண்டும். ஒரு குழந்தை வட்டத்திற்கு வெளியே ஓடி வர வேண்டும். ஓடி வரும் அக்குழந்தை வட்டத்தில் நிற்கின்ற யாராவது ஒரு குழந்தையின் முதுகில் தொட்டு ஒரு சொல்லை கூற வேண்டும். தொடப்பட்ட குழந்தை அந்த சொல்லில் முடியும் எழுத்தை முதலாக கொண்டு வேறு சொல்லை கூற வேண்டும். தொடப்பட்ட குழந்தை சொல்லை கூறிவிட்டால் ஓடி வந்த குழந்தையே மீண்டும் ஓடி வேறு குழந்தையை தொட்டு வேறு சொல் கூற வேண்டும். தொடப்பட்டவர் சரியாக கூறவில்லை என்றால் அவரே ஓடுபவராக வட்டத்திற்கு வெளியே ஓடி வர வேண்டும். இவ்வாறே விளையாட்டை தொடரலாம். எடுத்துக்காட்டாக விலங்கு என்று சொன்னால் குருவி என்ற ஒரு சொல்லை உருவாக்க முடியும். கடல் என்று சொன்னால் இல் என்ற எழுத்தை முதலாக கொண்டு புது சொல்லை உருவாக்க முடியாது. இந்த விளையாட்டின் மூலம் மாணவர்கள் உடனுக்குடன் சிந்திக்கிற ஆற்றலை பெறுவதுடன் புதியதாக சொற்களை தேடி சொல்லக்கூடிய ஆர்வம் அவர்களுக்குள் வரும், புதிய புத்துணர்ச்சியை கொடுக்கும் என்று கூறலாம். அறிந்து கொள்வோம் பகுதி. முற்றுப்புள்ளி, காற்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சிக்குறி எங்கே வரும் என்பதை இதில் நாம் பார்க்க இருக்கிறோம். முற்றுப்புள்ளியானது தொடரின் முடிவில் இட வேண்டும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். தொடர் என்பது என்ன? ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்கள் அமைந்து அமையக்கூடிய வாக்கியம் இருக்கிறதே, அதைத்தான் நாம் தொடர் என்று சொல்கிறோம். அதனுடைய நிறைவிலே முற்றுப்புள்ளியானது வர வேண்டும். இன்று அவன் பள்ளிக்கு சென்று விட்டான், முற்றுப்புள்ளி வர வேண்டும். காற்புள்ளி எங்கே வரும்? ஒரே தொடரில் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை கூறும்போது இட வேண்டும். மாறன் கடைக்கு சென்று உப்பு, காற்புள்ளி வரணும், மிளகாய், புளி ஆகியவற்றை வாங்கி வந்தார் என்று வருகிற போது இந்த உப்பு, மிளகாய், புளி என்கிற இடத்திலே இந்த உப்பு பக்கத்திலே ஒரு காற்புள்ளி, மிளகாய் பக்கத்திலே ஒரு காற்புள்ளி வர வேண்டும். ஒன் ஒரே தொடரில் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை கூறும்போது அதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும்.
வினாக்குறி வினா தொடரின் முடிவில் இட வேண்டும். வினா தொடர் வருகிறதா இல்லையா, அதனுடைய முடிவிலே இந்த வினாக்குறியை இட வேண்டும். எது, எங்கே, எத்தனை, எப்படி, என்ன, யார் போன்ற வினா சொற்களை அறிமுகம் செய்யுங்கள். எது வென்றது? இங்கே நிறைவிலே வினாக்குறி வர வேண்டும். எங்கே அது? வினாக்குறி வரணும். எத்தனை பானை? வினாக்குறி வரணும். எப்படி வந்தாய்? வினாக்குறி வரணும். என்ன வேண்டும்? வினாக்குறி வர வேண்டும். யார் வந்தது? வினாக்குறி வர வேண்டும். உணர்ச்சி குறி வியப்பு, மகிழ்ச்சி, சினம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தொடரில் இட வேண்டும். அடடா, என்ன அழகான நீர்வீழ்ச்சி! இது வியப்பு, வியப்பு உணர்ச்சி. மகிழா, முதல் மதிப்பெண் எடுத்து விட்டாயே, சிறப்பு. இது மகிழ்ச்சி. நாட்டை பழிப்பவன் நல்லவனா என்று கோபத்தோடு கேட்பது சினம். இங்கே அளிக்கப்பட்டுள்ள சொற்றொடரில் எங்கெங்கே முற்றுப்புள்ளி, ஆச்சரியக்குறி, வினாக்குறி, காற்புள்ளி ஆகியன வரும் என்பதை வரும் என்பதை படித்து பார்த்து நாம் இட வேண்டும். அன்பு அமுதாவின் பள்ளியில் இன்று விளையாட்டு விழா. இதோ விளையாட்டுகள் தொடங்கிவிட்டன. அவ்வளவுதான், அங்கே ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சு. முதல் வகுப்பு குழந்தைகள் தவளை ஓட்டம் ஓடுகின்றனர். மறுபடியும் ஒரு முற்றுப்புள்ளி. ஆகா, இது வந்து என்னது? இது உணர்ச்சி வாக்கியம். ஆகா, அங்கே ஆச்சரியக்குறி வந்துடுச்சு. குழந்தைகள் அழகாக தாவி தாவி ஓடுகிறார்கள். தா அழகாக தாவி தாவி ஓடுகிறார்கள், அங்க ஒரு ஆச்சரியக்குறி. பிற வகுப்பு குழந்தைகள் என்ன விளையாடுகிறார்கள் தெரியுமா? ஒரு வினாக்குறி. தெரியுமா? என்ன என்ன என்பது வினாச்சொல். என்ன விளையாடுகிறார்கள் தெரியுமா? ஒரு வினாக்குறி. தொடர் ஓட்டம் ஒரு காற்புள்ளி, சதுரங்கம் ஒரு காற்புள்ளி, இசை நாற்காலி போன்ற விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள், மறுபடியும் ஒரு முற்றுப்புள்ளி. இங்கே தொடர் ஓட்டம், சதுரங்கம், இசை நாற்காலி என்று வரிசையாக ஒவ்வொன்றாக வரிசையாக அதை கூறியதால் நம்ம ஒவ்வொருத்துக்கும் என்ன பண்றோம், ஒரு ஒரு காற்புள்ளியை இடுகிறோம். மாலை நேரம் வந்துவிட்டது. போட்டிகள் முடிந்தன. அதோ அன்பு முதல் பரிசை பெறுகிறான். அந்த பரிசு என்ன? அன்பிடமே கேட்டுவிடலாம். என்ன என்ன அப்படின்னு சொன்னா அது வினாக்குறி. ஐ ஆச்சரியக்குறி. உடனே அதுக்கு ஒரு ஆச்சரியக்குறி போடுறோம்.
படக்கதை புத்தகம். ஐ ஆச்சரியம், அதற்கு ஒரு ஆச்சரியக்குரிய போடுறோம். ஐ படக்கதை புத்தகம். இந்த புத்தகத்தை அன்பு மட்டுமல்ல, வகுப்பில் எல்லோரும் சேர்ந்து படித்து மகிழ்வார்கள்.